சின்ன துணினால் என்னோடய ஆ ஆட்டோ வந்து பற்றிக்கிச்சு, நெருப்பு வந்து பயங்கரமாக பற்றிட்டு எரிஞ்சுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ ஒன்று நம்ம போட்டிருந்தோம். இது உண்மையாக என்னோடய லைஃப்பில் நடந்த விஷயம். அந்த வீடியோ வந்து நம்ம போட்டிருந்ததுனால அதை நிறைய பேர் பார்த்தாங்க. பார்த்துட்டு நிறைய பேர் வந்து ரொம்ப ரொம்ப நன்றிங்க, நாங்கள் என்ன கவனமாக இருக்கிறோம்னு சொல்லி மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. நிறைய பேர் வந்து நெகட்டிவாக மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. நீ வந்து கவனக்குறைவாக இருந்திருக்க, நீ வந்து நீ வந்து பார்க்கல, உன்னோட முட்டாள்தனம் அப்படி இப்படின்னு நிறைய மெசேஜ் பண்ணியிருக்காங்க. உன்னை நம்பி வந்து எப்படி கிளாஸுக்கெல்லாம் வராங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வந்து மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் சொல்லிடுறேன், ட்ராவல்ஸ் ஃபீல்டில் எனக்கு பதினெட்டு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. அது ஒன்று. இன்னொரு விஷயம் என்னென்னா, நான் வந்து கவனக்குறைவாலாம் இல்லை. இந்த துணி வந்து நான் வெறுமனே போடலை. நான் ஃபஸ்ட்டு எதை எப்படி நடந்ததுன்னு சொல்லிடுறேன் வாங்க. இப்போ இந்த அதுக்கப்புறம் வந்து டிரைவிங் கிளாஸ் எடுக்கிறோம் ஆட்டோவுக்கு. ஆட்டோ யாருன்னா கற்றுக்கணும் அப்படின்னா மறக்காமல் கான்டாக்ட் நம்பர் கால். ஸ்டெப்னி வச்சுருந்தோம். அந்த ஸ்டெப்னிக்கு மேலே நான் போட்டிருந்தேன். போட்டிருந்தேன் என்ன ஆயிடுச்சுன்னா, நம்ம வந்து டிரைவிங் கிளாஸ் கற்றுக் கொடுக்கும்போது மேடு பள்ளம்லாம் வந்து நம்மளும் பார்க்காம கொஞ்சம் நம்மளால் டிமில்னு விடுவாங்க. அப்போ வந்து தூக்கி தூக்கி போடும். அது என்ன ஆயிடுச்சுன்னா, அப்படியே வந்து இங்கே வந்து மாட்டினது இப்படி தூக்கி தூக்கி இருக்கும்போது அடியில் போய் மாட்டி இங்கே விழுந்துச்சு உள்ளார. ஸோ உள்ளே விழுந்தது என்ன ஆயிடுச்சுன்னா, ரன்னிங்கில் இந்த சைலன்சரில் பட்டு அப்படியே ஹீட் ஆகி கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ரெண்டு கிலோமீட்டர் போனேன் நான். ரெண்டு கிலோமீட்டருக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக ஹீட் ஆகி அது அப்படியே கருகி பற்றிடுச்சு. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அதில் தீ பிடிச்சி எரிஞ்சது தான். நீங்கள் பார்த்தாலே தெரியும். இது எல்லாமே இங்கே இந்த இடத்துல வந்து இந்த பிளாஸ்டிக் எல்லாமே எரிஞ்சு போச்சு. இந்த பிளாஸ்டிக் எரிஞ்சிச்சு, இந்த பிளாஸ்டிக் எரிஞ்சிச்சு, இங்கெல்லாம் இப்போ இப்போயும் இப்போயும் அதோட இது இருக்கும் பாருங்கள், எரிஞ்சது. ஸோ இது எல்லாத்துக்குமே காரணம் ஒரு சின்ன துணி இங்கே விழுந்தது தான் காரணம். ஸோ இது வந்து நிறைய பேர் வந்து அந்த கமெண்டில் வந்து எனக்கும் நடந்திருக்குங்க சொல்லி சொல்லியிருந்தாங்க. அது மெசேஜ் போட்டிருந்தாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா பாருங்கள். நிறைய பேர் வந்து ரொம்ப நன்றிங்க, இதுக்கு மேலே நாங்களும் கொஞ்சம் உஷாராக இருக்கோம் அப்படின்னு. அந்த வீடியோ போட்டதுக்கு காரணம் வந்து இந்த மாதிரி சின்ன விஷயம் கூட பெரிய ஆபத்தில் கொண்டு போய் விடலாம், கொஞ்சம் உஷாராக இருங்கன்னு காமிக்கிறதுக்கோசம் தான் அந்த வீடியோ போட்டோம். ஓகேங்களா? இப்போது மற்றவங்க வந்து கமெண்ட் பண்ணியிருந்த மாதிரி நம்ம கவனக்குறைவாக இருந்திருக்கோமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு நம்ம ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இந்த மாதிரி தீ பிடிக்கும் அப்படின்ற அந்த ஒரு மைண்ட் தாட் நமக்கு போகல ஒன்று. இன்னொரு விஷயம், இதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நெருப்பு நல்லா திகு திகுன்னு எரிஞ்சு மேலே வரைக்கும் வந்துருச்சு. டூ வீலரில் வந்தவங்க வந்து வண்டியை பார்த்துட்டு பின்னாடி வந்து பார்த்துட்டு உன் வண்டி எரியுதுன்னு சொன்னதுக்கப்புறம் நம்ம நிப்பாட்டி பார்த்தோன்னா நெருப்பு திகுதுன்னு எரிஞ்சிட்டு தான் அதை நம்ம வந்து அணைஞ்சோம். என்னோடய கையிலலாம் அடிபட்டுச்சு. இந்த இந்த நம்பர் பிளேட்டு ஃபுல்லாக எரிஞ்சு ஃபுல்லாக இங்கே வரைக்கும் வெளியில் வரைக்கும் வந்துச்சு. பயங்கரமாக நெருப்பு பார்த்துக்கிட்டு எரிஞ்சுது. ஸோ உள்ளே நான் இன்னும் கொஞ்சம் விட்டுருந்தோம் அப்படின்னா கேஸுக்கு போகிற லைனெல்லாம் பற்றி இருந்ததுன்னா பெரிய ஆபத்தில் முடிஞ்சிருக்கும். நல்ல வேளை வந்து அது நல்ல நேரமாக போனதுனால அந்த மாதிரி ஆயிடுச்சு. இப்போ வந்து கமாண்டில் சொல்லியிருந்த மாதிரி நம்ம வந்து கவனக்குறைவாக இருந்தோமா, என்ன காரணம் நடந்ததுன்றதை டீட்டெயிலாக சொல்கிறேன் நான். இப்போ வந்து நிறைய பேர் கமெண்டில் சொல்கிறது, நீங்கள் வந்து ஸ்க்ரூ போடாமல் விட்டீங்க, அந்த அறிவு கூட இல்லையா உங்களுக்கு, நீங்கள் ஏன் ஸ்க்ரூ ஸ்க்ரூ போடல, ஸ்க்ரூ போட்டிருந்தீங்கன்னா சேஃப்டியாக இருந்திருக்கும்னு சொல்லி போ போட்டிருந்தாங்க. நம்ம வந்து டிரைவிங் கிளாஸ் எடுக்கிறோம். டிரைவிங் கிளாஸு ஒவ்வொருத்தருக்கும் முடியும் போது அஞ்சாவது நாள் என்ன பண்ணுவோன்னா, இதை நம்ம வந்து நம்ம எடுத்துகிட்டு இன்ஜினை ஃபுல்லாக காமிச்சு எது எது எங்கே இருக்குன்னு சொல்லி காமிப்போம். அதில் வந்து Air filter, oil filter, என்னென்ன ஃபில்டர்லாம் ஆயில் சர்வீஸ் பண்ணணும், ஸ்பார்க் பிளக் எங்கே இருக்குது, ஆயில் எப்படி ஊற்றுன்றது, ஆயில் எப்படி செக் பண்ணுறதுன்னு எங்கெங்கே இருக்குதுன்னு சொல்லி நம்ம எல்லாம் டீட்டெயிலாம் காமிப்போம். ஸோ அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா இதை நான் வந்து ஸ்க்ரூ போடாமல் வச்சுருக்கேன். வேறு எந்த ரீசனும் கிடையாது. இல்லைனா நான் வந்து அந்த ரெண்டு ஸ்க்ரூ போடுறதுல எனக்கு வந்துட போகுது, அதனால் நான் ஸ்க்ரூ போட்டிருப்பேன். எல்லோரும் இன்னொன்று கேட்கலாம், இனி ஏன் வந்து மேலே வந்து ஓப்பன் பண்ணி சொல்லணும், கீழே ஓப்பன் பண்ணி சொல்லலாமே அப்படின்னு சொல்லி கேட்கலாம். நடுவில் நான் ஃபஸ்ட்டு வந்து அந்த மாதிரி தான் கீழே ஓப்பன் பண்ணி தான் சொல்லி கொடுத்துட்ருந்தேன். என்ன ஆயிடுச்சுன்னா நிறைய பேர் வந்து கற்றுக்கிற அந்த ஆர்வம் மிகுதியில் என்ன பண்ணிடுறாங்கன்னா கையை உள்ளே விட்டு செக் பண்ணுறேன்னு சொல்லி நிறைய பேர் சுட்டுக்கினாங்க. ஹீட்டாக இருக்கு இல்லையா இன்ஜினு, இங்கே மேலெல்லாம் கையை வைக்கிறேன்னு சொல்லி நிறைய பேர் சூடு வாங்கியிருக்காங்க கிளாஸுக்கு வந்தவங்க. ஸோ அதை தவிர்க்கிறதுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா மேலே இருந்து நம்ம சொல்லும்போது அதை வந்து கையை உள்ளே விட்டு பார்க்க மாட்டாங்க நம்ம ஆளுங்க. ஸோ அந்த சேஃப்டிக்காக தான் நம்ம வந்து மேலே வச்சுருக்கிறது. ஸோ இதுதான் மெயின் ரீசனு. மற்றபடி நம்ம கீழே ஓப்பன் பண்ணி காமிக்கிறதுல நமக்கு எதுவும் இல்லை. இது வந்து நம்ம டெய்லியும் யாருக்காவது ஒருத்தருக்கு டெய்லி முடியும். ஸோ அதனால் நம்ம டெய்லியுமே அந்த ஒரு விஷயம் பண்ணுறதுனால வேறு வழி இல்லாமல் தான் நம்ம வந்து அது ஓப்பனில் வச்சிருவோம், அந்த ஸ்க்ரூ போடாமல் வச்சிருந்தோம். சைலன்ஸில் பெரும்பாலும் அந்த மாதிரி வாய்ப்பு கிடையாது. ஏன் அப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து வாகனங்களை கண்டுபிடிச்ச காலத்தில் வந்து சைலன்சரில் அந்த மாதிரி நிறைய விபத்துகள்லாம் ஏற்பட்டிருக்கு. ஏற்பட்டதுனால என்னென்னா சைலன்சரோட டிசைனே மாற்றி எவால்யூஷன் பண்ணி டிஃப்ரெண்ட்டாக மாற்றிருக்காங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா சைலன்சரில் நம்ம பார்க்குறது வந்து மேலே ஒரு லேயர் தான் இது. இப்போது ஃபுல்லாக வந்து நெருப்பு இங்கேருந்து நமக்கு வர்றதுனால நல்லா பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்கணும், அந்த நெருப்பு வந்து வெளியே வரக்கூடாது அப்படின்றதுனால இந்த சைலன்சர் மேலே இருக்கு இல்லையா, இதுக்கு உள்ள ஒரு லேயர் இருக்கும். ஸோ வந்து ஃபுல் ஹீட்டும் பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்கிற லேயர் இழுத்துக்கும், அதுக்கப்புறம் அதை தாண்டி தான் மேலே இருக்கிற லேயர் வந்து ஹீட் ஆகும். ஸோ வந்து நமக்கு வந்து இப்போ உள்ளே இருக்கிற லேயர் வந்து பயங்கர ஹீட்டாக இருக்கும், அதுக்கு மேலே கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஸோ இது இது சேஃப்டி. இதை விட இன்னொரு பெரிய சேஃப்டி என்னென்னா எனாமல் பெயிண்ட்டுன்னு சொல்லி ஒன்று அடிப்பாங்க. நீங்கள் சைலன்சர்லாம் பார்த்துருக்கலாம், கருப்பு கலரில் இருக்கும். இந்த இருக்குது பாருங்கள், இதுதான் அந்த எனாமல் பெயிண்ட்டு. இது வந்து மேலே ஒரு கோட்டிங் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த கோட்டிங் இருந்ததுன்னா இன்னுமே வந்து ஷீல்டு மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் துணி போட்டுறோம் அப்படின்னா அந்த எனாமல் பெயிண்ட் இருந்தது ஒரு வேளை அந்த சைலன்சர்னால் கண்டிப்பாக தீ பிடிக்காது. அதனால் நான் என்னோடய வண்டியில் பார்த்தீங்கன்னா அந்த எனாமல் பெயிண்ட்டு இல்லை. சரி ஓகே, நீங்கள் நம்ம இப்போ நீங்கள் இங்கே பாருங்கள், இந்த இடத்துல வந்து எனாமல் பெயிண்ட் இல்லை, வெறும் வந்து இரும்பு மட்டும்தான், இந்த இரும்பு மட்டும்தான் இருக்குது. ஸோ இதனால் வந்து ஹீட் ஆகி தீ பிடிச்சிருக்கு. நீங்கள் அப்படியே கீழே பாருங்கள், இந்த இடத்துல அதிகமாக ஹீட் ஆகும், பயங்கரமாக நெருப்பு வரும். அதனால் எனாமல் பெயிண்ட் வந்து சீக்கிரமாக போயிடுச்சு. அப்படியே கீழே பாருங்கள், இந்த இடத்துல லைட்டாக தான் வந்து பார்த்தீங்கன்னா ஹீட்டு வெளியே போகும். இந்த இடத்துல அந்த எனாமல் பெயிண்ட் இன்னமும் போகலை பாருங்கள், நல்லா அப்படியே பிளாக் அப்படியே இருக்குது பாருங்கள். ஸோ இந்த இடத்துல ஏதாவது துணி பட்டுச்சுன்னா கண்டிப்பாக வந்து ஒன்றுமே ஆகாது. ஸோ அதுக்கு தான் வந்து அந்த சேஃப்டி ப்ரிகாஷன் அந்த எனாமல் பெயிண்ட் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இது ஒன்று. இன்னொரு விஷயம் என்னென்னா இந்த சைலன்சர் வந்து டூப்ளிகேட் சைலன்சர் செகண்ட் குவாலிட்டி நாங்கள் போட்டிருக்கிறது நிறைய ஆட்டோக்காரங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி இந்த சைலன்சர் வந்து மேக்ஸிமம் அது வந்து ஒரிஜினல் இருபதாயிரத்துலேருந்து இருபத்தி ரெண்டாயிரம் வரைக்கும் வருது. ஒரு வாட்டி நம்மளது வந்து நாலு வருஷம் அஞ்சு வருஷம் வரும் ஒரிஜினல் சைலன்சரு. ஏதாவது ஒரு ஹோல்ஸு உள்ளுக்குள்ளே ஏதாவது ஒரு ஹோல்ஸுன்னா கூட ஹீட்டிங் அதிகமாகும், சவுண்டு வரலாம், அதை நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது. ஸோ என்னோடய சைலன்சர் ஒரிஜினல் சைலன்சர் வந்து நல்லாவே இருந்துச்சு. ஆனால் ஹீட்டிங் பிரச்சனை ஹீட்டிங் பிரச்சனை என்னென்னா உள்ள ஹோல்ஸ் இருந்ததுன்னா வெளியே பார்க்க முடியாது. ஆனால் உள்ள ஹோல்ஸ் இருக்கிறதுனால ஹீட்டு பயங்கரமாக ஆகும். ஸோ அதனால் வேறு வழி இல்லாமல் அந்த சைலன்சர் நாங்கள் எடுத்து போட்டு இது வந்து செகண்ட் குவாலிட்டி மூவாயிரத்தி எட்நூறுரூவாய்க்கு நாங்கள் வாங்கி போட்டோம். புதுசு வந்து ஒரிஜினல் கம்பெனியில் வர்றது இருபத்தி ரெண்டாயிரம் இருபத்தி ரெண்டாயிரரூபா கொடுத்து நான் சைலன்சர் போட்டால் என்ன வருது அப்படின்னு சொல்லிட்டு இதுவும் குவாலிட்டியாக தான் இருக்குன்னு சொல்லி இந்த சைலன்சர் நாங்கள் வாங்கி போட்டோம். இந்த செகண்ட் குவாலிட்டி சைலன்சர்னால் என்ன ஆயிடுச்சுன்னா ஒரிஜினல் சைலன்சரில் அவ்வளோ சீக்கிரம் இந்த எனாமல் பெயிண்ட் போகாது, ரொம்ப நாள் ஆகும், ரொம்ப நாள் நிற்கும். இதை நான் போட்டு ஒரு மாதத்துலேயே அந்த எனாமல் பெயிண்ட்டு ஓவர் ஹீட்டில் போயிடுச்சு. ஸோ இந்த ரீசனால் தான் ஒரு துணி உழுந்த உடனே ஓவர் ஹீட்டுனால இந்த துணி வந்து பற்றிக்கிச்சு. ஸோ வந்து ஒரிஜினல் சைலன்சர்னால் எதுவும் ஆயிருக்காது. ஸோ இப்போ வந்து நம்ம இங்கே மேலேருந்து துணி விழுந்தது, சப்போஸ் வந்து நம்ம ரன்னிங்கில் போகிறோம், ஏதாவது ஒரு குப்பை ஒரு பிளாஸ்டிக்கோ எதனா ஒரு சின்ன கவரோ அந்த வந்து காற்றுல அடிச்சுட்டு வந்து இங்கே பட்டுருது, ஏன்னா ஓப்பனில் தான் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, வந்து பட்டுச்சுன்னா அதுவும் தீ பிடிக்கும். ஓகே, இது வந்து நம்ம தவறுனால நடந்ததுன்னு கூட வச்சுக்கோங்க. அப்படி ஒரு வேளை பட்டுச்சுன்னா என்ன பண்ண முடியும்? ஸோ இது வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் கூட ஒரு தவறு நடக்கும் அப்படின்றதுக்கு தான் இந்த வீடியோ. இதுவும் உங்களுக்கு தவறு, நீ இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்னன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். ஒருவேளை வந்து இந்த வீடியோனால் உங்களுக்கு இந்த விஷயம் ஓகே இது நல்ல விஷயந்தான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் உஷாராக இருந்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷம். அதுக்காக தான் இந்த வீடியோ போட்டது. இது மாதிரி நிறைய வீடியோ போட போகிறோம். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திக்கும் முறை நான் உங்கள் மணி.